அனைவருக்கும் வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க நமது அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகள் பழமையான வரலாற்றை கொண்டது. இந்த நூற்றாண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திரு சொற்கிலா தேவர் அவர் இந்த திருக்கோவிலை சிறிய அளவில் இருந்த கோவிலை பெரிய அளவில் கோபுரங்கள் அமைத்து திருப்பணி செய்து திருக்குட நன்னீராட்டு விழா செய்து ஊரறிய செய்த பெருமை அவருக்கு உண்டு. அவர் வழி வந்த மற்ற பெரியவர்கள் மற்றும் நாங்கள் இதன் மூலமாக மிகவும் பெருமைப்படக்கூடிய விஷயமாக அமைந்துள்ளது. மேலும் நமது திருக்கோவிலில் அருள்மிகு ஸ்ரீ பெரிய முத்துமாரியம்மன் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ கொற்றைவ நாச்சியார் ஆகிய இருவருக்கும் மிகப்பெரிய சந்நிதிகள் இருப்பது நமது திருக்கோவிலின் மாபெரும் சிறப்பு அம்சம் பொருந்திய ஒரு விஷயமாக உள்ளது. இதை விட மிகவும் பெருமைப்படக்கூடியதாகவும் மற்றும் ஒரு பெரிய விஷயமாக அமைந்துள்ளது என்னவென்றால், நாமல் ஒரு சிறு உடல்நிலை சரியில்லை என்றாலும் நாமல் மிகவும் வேதனைப்படுவோம். ஆனால் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வந்தால், உதாரணத்திற்கு அம்மை, பெரியம்மை, சின்னம்மை போன்ற அம்மை வியாதிகள் வந்தால் மிகவும் சிரமப்படுவோம். மனிதர்கள் மட்டுமல்ல, வளர்ப்பு பிராணிகளான காளைகள், மாடுகள் இவைகளுக்கும் அம்மை நோய் வந்த நேரங்களில் நமது திருக்கோவிலுக்கு வந்து அது சரியாக வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை செய்து அது சரியான பிறகு நேர்த்திக்கடன் செய்வது உண்டு. அத்தகைய சிறப்புமிக்க நமது கோவில் அமைந்துள்ளது. அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மனின் பெருமையை சொல்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆண்டு திருவிழாவானது இருபத்தி மூன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற உள்ளது. நமது வெள்ளலூர் வாழ் மக்கள் மற்றும் அருகாமையில் உள்ள அனைத்து கிராமங்களுடைய மக்களும் கோவை மாவட்டத்தில் இருந்து வரக்கூடிய மற்ற பக்தர்களையும் நமது திருக்கோவிலுக்கு வந்து திருவிழாவில் கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெற்று சிறப்பிக்குமாறு பக்தியுடன் வேண்டுகிறோம். மேலும் நமது திருக்கோவில் வெள்ளலூர் பேருந்து நிலையத்திலிருந்து சிங்காநல்லூர் செல்லும் பாதையில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பக்கத்தில் அமைந்துள்ளது. நமது திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் முத்துமாரியம்மன் திருக்கோவில் பேருந்து நிலையம் என்று சொன்னாலே அருகிலேயே இறங்கிக் கொள்ளலாம். அனைத்து பக்தர் கோடி பெருமக்களும் வந்து திருவிழாவில் கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெற்று சிறப்புடன் வாழ வேண்டும் என்று திருக்கோவிலின் கமிட்டியார் மூலமாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.